எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 24 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான பதிவு என்னென்னா, கண்ட்ரோலிங் your mind. மனம் உங்களை கட்டுப்படுத்தும் முன் நீங்கள் உங்கள் மனதை கட்டுப்படுத்த பழகி கொள்ளுங்கள், அதுதான் சிறந்தது. ஏன் இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன்னா, லைஃப்பில் நிறைய பேர் வந்து நிறைய சிக்கலில் மாட்டுறது நம்மளுடைய mind. Control your mind உங்கள் கையில் இல்லை. மனதை வந்து உங்களுடைய மைண்டில் control பண்ண அந்த பவர் உங்கள்கிட்ட இருந்தால் தான் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ என்னுடைய கோல் எக்ஸாமில் 100% கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுத்துருவீங்க. Control your mind. நீங்கள் நினைக்கணும், நீங்கள் நினச்சா கண்டிப்பாக கொடுத்துருவீங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா, இன்னிலேருந்து நான் ஒரு சபதம் எடுத்திருக்கேன். லைஃப்பில் டாப் மோஸ்ட்டில் நல்ல ஒரு ஜாபில் நல்ல ஒரு பொசிஷனில் நான் வந்து போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக control your mind. உங்கள் mind கண்ட்ரோலில் இருந்ததுன்னா நீங்கள் எடுக்கிற டிசிஷன், உங்களோட எண்ணங்கள் கரெக்டாக சக்ஸஸ் ஆகும். அதே போல் தான் எல்லாமே, every thing. Control your mind. உங்கள் மைண்டை control பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி, எபிலிட்டி, அதை நீங்கள் வளர்த்துக்கிட்டாதான் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆக முடியும். ஏன் இந்த பதிவை சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் உங்களுடைய மைண்டே உங்களால் control பண்ண முடியலன்னா என்ன ஆகும்? உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை தான் நீங்கள் செய்வீங்க. அதுவே உங்கள் மனசு உங்கள் கையில் கண்ட்ரோலில் இருந்ததுன்னா எல்லாத்துலேயும் வெற்றி தான், சக்ஸஸ் தான், எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க. இதில் மாற்று கருத்தே இல்லை. இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் control பண்ணேன், அப்போ கூட என்னால் முடியல, ஒரு ஆள் கமெண்ட் பண்ணுங்களேன் பார்ப்போம். control பண்ணிவிடுங்க உங்கள் மைண்டை. உங்கள் மைண்டை control பண்ணுற சக்தி உங்கள்கிட்ட இருக்கணும். உங்கள் மனசு வந்து உங்களை control பண்ணக்கூடாது, நீங்கள் தான் உங்களுடைய மனசை தான் நீங்கள் control பண்ணணும். Think about your self. உன்னை பற்றி யோசி. உங்களுடைய மனசை control பண்ணுற சக்தி யார்கிட்ட இருக்குது? உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ பிலீவ் பண்ணுங்கள், நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக உங்களால் முடியாதது எதுவும் இல்லை. நீங்கள் எல்லாரும் வந்து பிறக்கையில் எல்லாரும் சிறந்தவர்கள் தான். சூழ்நிலை, சுச்சுவேஷன் ஒரு மனிதனை தவறு பண்ணுற ஒரு சுச்சுவேஷனுக்கு ஆளாகுது. அவங்க mind அவங்க கண்ட்ரோலில் இல்லை. உங்கள் mind உங்கள் கண்ட்ரோலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒருபோதும் நீங்கள் எந்த ஒரு தவறும் செய்ய மாட்டீங்க.
ஸ்மோக் பண்ண மாட்டீங்க, ட்ரிங்க்ஸ் அடிக்க மாட்டீங்க, நிறைய நல்ல விஷயத்தில் ஈடுபடுவீங்க. சரி, நிறைய டேலண்ட் உங்களுக்குள்ளே ஒழிஞ்சிட்ருக்குது. அதை தட்டி எழுப்புறது உங்கள் கையில் தான் இருக்குது. Control your mind, உன்னை பற்றி யோசி. Think about your self. உங்களோட mind, உங்களோட mind, உங்களோட mind நீங்கள் தான் control பண்ணணும். அப்போ தான் வந்து நல்ல பொசிஷனுக்கு உங்களால் வர முடியும். கண்டிப்பாக வந்துடுவீங்க, பிலீவ் பண்ணுங்க. லைஃப் வந்து short நண்பா. எத்தனை வருஷம் உயிரோடு இருக்க போகிறோன்றது நமக்கு தெரியாது, நம்ம கையில் இல்லை. அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கையில் தான், அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ நாமளும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்கணும், உன்னை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும். உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீ இங்கே சந்தோஷமாக இருந்தாலே, நீ வந்து சந்தோஷமாக இருந்தாலே உன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் கண்டிப்பாக ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பாங்க. இது 100% வந்து ட்ரூ. நீ டல்லாக வச்சுக்கிட்டானா கண்டிப்பாக உங்களை பார்த்து 10 பேர் டல்லாக ஆவாங்க. மனதை control பண்ணுற ஒரு பவர் எபிலிட்டி உங்கள் mind இல் வரணும். இன்றைக்கி இந்த சப்ஜெக்டை நான் படித்து முடிக்கணும், சிம்பிளுங்க, ஸ்கேன் பண்ணி படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நாம் நினைக்கணும் இல்லையா, நம்ம mind நம்ம கண்ட்ரோலில் இங்கே இருக்கிற மனசு அது வேலை பார்க்கக்கூடாது. உங்களோட மைண்டுக்குள்ளே நீங்கள் இந்த மனசை கொண்டு வந்து அதை control பண்ணுற ஒரு எபிலிட்டி உங்கள்கிட்ட இருந்தால் தான் நீங்கள் கரெக்டான ஒரு பாதையில் போயிட்டே இருப்பீங்க. நேர்மைக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. நேர்மை பாதை, நேர் வழி பாதை, அதை உங்களை எங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல நிறுத்தும். நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்புங்க, நம்புங்க, நம்புங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். பாய் பாய், see you later. உங்கள் சுகன்யா. முடிஞ்சால் share பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு ஒரு மோட்டிவே கொடுக்கும். நாங்கள் ஏதாவது ஒரு பதிவு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டே கொடுக்கும். பரவாயில்ல, நம்ம video பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்களை என் வாழ்வில் மறக்க முடியாத தருணங்கள். என்னால் மற்றவர்கள் மகிழ்ச்சியாகணும், நானும் மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சிக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால் சிரிக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும். இருந்தோம், வாழ்ந்தோம், சென்றோம்ன்ற ஒரு கான்செப்டை எடுக்காதீங்க. இருந்தோம் வாழ்ந்தோம், இவனை மாதிரி இருக்கணும் அவனை மாதிரி இருக்கணுன்ற நல்ல பேர் எடுத்துகிட்டு உங்களால் ஒரு 10 பேர் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு உங்களால் ஒரு 10 பேர் 100 பேராக க்ரியேட் பண்ணிவிட்டு அவங்க பல லட்சம் பேராக க்ரியேட் பண்ணிவிட்டு பல லட்சம் க்ரோஸ் மில்லியன் இன்ஃபினிட்டிவ் போயிட்டே இருக்கணும். நல்லவங்க நேர்பாதையில் ஒருத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறீங்கனாலே அதுவே பெரிய சல்யூட் தான், பெரிய ஹேண்ட்ஸ். ஏன் வந்து இது சொல்கிறேன்னா, நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை ஸ்மைல் ஸ்மைல் பண்ணுங்கள், ஹெல்த்துக்கு நல்லது. பாய் பாய், சீ லேட்டர். உங்கள் சுகன்யா.